சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்று உன் சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் சில நாட்களாகவே உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த மூன்று பேரை பற்றி, இந்த மூன்று பேரும் உனக்கு நெருக்கமான உறவுகள்தான். என்ன நோக்கத்தில் உன்னை சுற்றி வருகிறார்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை நோக்கம் சரியானதுதானா, இப்படி இவர்கள் உன்னை சுற்றி வருவது நியாயம்தானா என்பதனை எல்லாம் நாம் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு எதை செய்து நினைத்திருக்கின்றேன் அதையெல்லாம் சரியாகவே என்றும் என்றென்றும் உனக்கு செய்துவிட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதே நேரம் நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி ஒரு மூன்று பேர் மீண்டும் மீண்டும் வருகிறார்கள் என்னும் பொழுது அவர்களின் நோக்கம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உன் அருகில் நிற்கும் பொழுது இவர்களின் எண்ணம் என்னவாக இருக்கிறது என்பதனை நாம் உணர்ந்திருப்போம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா எப்பொழுதுமே உன்னிடத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பவர். உன்னை தேடி வருகின்ற தீமைகளை எல்லாம் வேறறுக்க நினைப்பவர். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, அவை அத்தனையும் இருந்து உன்னை காப்பாற்ற எண்ணுபவர். இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியான பதிலை கொடுக்க வேண்டிய நேரம். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களின் ஆட்டத்தை அடக்காமல் இந்த அப்பா நான் எங்கும் செல்ல மாட்டேன். இந்த மூன்று பேரினுடைய முடிவுகளும் எண்ணங்களும் என்னவென்று நான் தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக இதனை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே உன் வாழ்க்கையில் ஒருவரை நாம் காணும் பொழுது அவர்களினுடைய சிந்தனைகளை நாம் உணர வேண்டும் அல்லவா? அடிக்கடி உன்னை சுற்றுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை நான் உனக்கு உடனடியாக தெரியப்படுத்த வேண்டும் அல்லவா? இல்லையென்றால் அவர்கள் யோசிப்பது உன் வாழ்க்கையில் என்னவாக மாறும் என்பதனை நாம் அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நாம் என்னவென்று சற்றென்று ஒரு புரிதலுக்குள் கொண்டு வந்துவிட முடியாது. உன்னை தேடி இந்த அப்பா நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு கவனமாக ஒவ்வொன்றையும் நான் புரிய வைக்கக்கூடிய நேரம். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உணர்ந்து உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் என்னவென்று தெரிந்து எப்பொழுதுமே என் குழந்தையை நீ சரியாக ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள வேண்டிய காலம். யாரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது என்று அப்பா ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நம்மை அடிக்கடி நெருங்கி வருகிறார்கள், நம்மோடு கதை பேசுகிறார்கள், நம் கதையை என்னவென்று செவிகொடுத்து கேட்கிறார்கள் என்பதற்காக எப்பொழுதுமே மற்றவர்களை நீ தலைக்கு மேல் தூக்கி வைத்து ஆடிவிடாதே. அப்படி நீ ஆடத் தொடங்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தொடர்ந்து பல சோதனைகள் வரத் தொடங்கும் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பா, உன்னுடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் கண்டாயிற்று. ஏனென்றால் நீ பட்ட பல துரோ துரோகங்களை நான் பார்த்திருக்கின்றேன். நீ பட்ட பல அவமானங்களை நான் பார்த்திருக்கின்றேன். எல்லாவற்றிலுமே நீ என்னவாக மாறினாய், எதையெல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் யோசித்தாய் என்பதனையெல்லாம் நான் மேலும் மேலும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இருக்கும் பொழுது நிச்சயமாக நான் ஒருபொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் அனுமதிக்க மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னை தத்தளிக்க விடமாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது என்று உன்னை பார்த்து நான் கவலைப்பட்டிருக்கின்றேன் அல்லவா? அந்த அளவிற்கு காயங்களை கொடுத்த இந்த வாழ்க்கை இனிமேலும் யார் உன்னை தொடர்ந்து வந்தாலும் அவர்களின் மூலமாக மீண்டும் அந்த காயங்கள் உனக்கு கிடைத்துவிடக்கூடாது. இத்தனை காலம் என் குழந்தை பட்ட வேதனைகளும் போதும். இனி நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லா நன்மைகளும் சரியாக நடக்கத்தான் வேண்டும். நான் இருக்கும் தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கத்தான் வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரம் நான் உன்னை தேடி உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரம் உனக்காக எல்லா விஷயங்களையும் நான் முன்னின்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் நேரம் அல்லவா? சாயப்பா தன் குழந்தைகளின் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு அக்கறை கொண்டு உன்னை தேடி வருகிறேன் என்பதனை இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கண்டு கொள்வாய். நாம் எல்லோரையும் நம்புவதற்கு என்ன காரணம்? யாரையும் வெறுக்கும் மனது உனக்கு இல்லை. யாரையும் நாம் வெறுத்து நின்றோம். ஆனால் நிச்சயமாக நமக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகள் பல வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் எதை பற்றியாவது நாம் யோசித்து கொண்டே வேதனைப்பட்டு கொண்டும் நிச்சயமாக நின்று கொண்டிருப்போம். ஏதாவது ஒன்று நம்மை எப்பொழுதும் சோதித்து கொண்டே இருக்கும். எதையாவது நினைத்து நினைத்து நாம் கலங்கிக் கொண்டே இருப்போம். இப்படி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு இருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று நாம் யோசிக்க நினைக்கும் முன்பாக நாம் போலியானவர்களை அருகில் வைத்து கொண்டிருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? போலியான மனிதர்களை நாம் அருகில் ஒருபொழுதும் நடமாட விடக்கூடாதல்லவா? அப்படி போலியானவர்களை நம் முன்னால் நாம் நடமாட விடும் பொழுது மேலும் மேலும் ஏதாவது ஒரு வகையில் இது கஷ்டங்களை கொடுக்கும், ஏதாவது ஒரு வகையில் இது காயங்களை கொடுக்கும், அந்த விஷயமாக மாறும். நமக்குள் இருந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் விஷயமாக மாறும். சோதனைகளை கடந்த இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக என் குழந்தை பலவிதமான சாதனைகளை நீ புரிய வேண்டிய நேரம். இந்த அப்பா உன் வாழ்க்கையில் வந்திட்ட நேரம் எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட வேண்டும் என்று நினைத்ததும் இல்லை, இனி நினைக்கப் போவதும் கிடையாது. எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உனக்கு நல்லதையே கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கின்றதல்லவா? இனி எந்த நேரம் என்ன நடந்தது என்று நீ யோசித்து கலங்குவதை நிறுத்திவிட்டு உனக்கென நான் தரக்கூடிய விஷயமா விஷயங்களை நீ சரியாக எப்பொழுதுமே உணர்ந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எதையுமே மற்றவர்கள் தீமைகளை செய்யும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள துணிந்த உன் மனதிற்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கத்தான் வேண்டும். என்னவானாலும் ஏதுவானாலும் என் குழந்தை இதையெல்லாம் நீ உணரத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாது. எந்த நிலையை எல்லாமோ என் குழந்தை தாண்டி இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற ஒரு நிலைக்கு உன்னை அழைத்து வந்து கொண்டிருக்கும். இந்த காலம் அப்பா இப்படிப்பட்ட துன்பங்களை யாரும் உன்னை சுற்றி வந்து கொடுக்க நினைக்கும் பொழுது அதை நான் வேடிக்கை பார்க்க முடியாது. சுற்றி வருகின்றவர்களை யார் என்று நான் உனக்கு அடையாளப்படுத்தி விட்டேன் என்றால் இவர்களின் நோக்கம் என்ன என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எதுவுமே தெரியாமல் நாம் இருக்க முடியாது. எந்த விஷயங்களையும் புரிந்து கொள்ளாமல் நாம் நீண்ட காலம் இருந்துவிட முடியாது. ஏனென்றால் வாழ்க்கை இத்தோடு முடிவதில்லை. இன்னமும் பல காலம் இந்த வாழ்க்கையை நாம் அழைத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இன்னமும் நீண்ட தூரம் இந்த வாழ்க்கை செல்ல வேண்டிய தூரம் இருக்கின்றது. அதனால் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ கவனத்தில் கொண்டு உனக்கு விரும்பியபடி எல்லாவற்றையும் நீ தெளிவில் கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக செவி கொடுத்து சாயப்பா உன்னை தொடர்ந்து வரும்பொழுது, உன்னை தேடி வரும்பொழுது சில நாட்களாக உன்னுடைய வீட்டில் சில மாற்றங்களை நான் காண்கின்றேன். உன்னுடைய வீட்டில் சில விஷயங்களை நான் கண்டு கொள்கின்றேன். இது என்னவாகும் ஏதுவாகும் என்று நான் நினைக்கின்றேன். ஏதோ ஒரு விஷயம் உன்னை சுற்றி நடக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகிறது. என்னவெல்லாம் உனக்கு நடந்து அதிலிருந்து என் குழந்தை ஏதாவது ஒன்றை நீ பெரியத்தான் செய்கின்றாய். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. உனக்கென்று எல்லாமும் என்னவாக மாறி இருக்கிறது என்று யோசித்து யோசித்து ஏதோ ஒன்று நமக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் தந்திருக்கிறது என்று நீ நினைக்க தொடங்கியிருக்கிறாய். இந்த அப்பா நானும் இந்த மாற்றத்தை உன் வாழ்க்கையில் காண்கிறேன். அதாவது உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கிறது. எத்தனையோ தீமைகளுக்கும் எத்தனையோ தீய விஷயங்களுக்குள்ளும் நீ சிக்கி இருந்ததையெல்லாம் கடந்து இப்பொழுது உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கிறது. பல உண்மையான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் எப்பொழுதுமே நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். நான் இருந்து உன்னை இந்த நேரத்திலும் நல்வழிப்படுத்த யோசிக்கும் இந்த தருணம் உனக்கு வெற்றியின் உச்சத்தை இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால் அவை அத்தனையிலும் என் குழந்தை நீ சரியான வழி உனக்கான வளர்ச்சியை காண வேண்டும். உனக்கு முன்னேற்றம் தொடங்க தொடங்கி இருக்கின்றது. அப்படியானால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த மூன்று பேரும் நல்லவர்கள், உன்னுடைய வாழ்க்கை நல்ல விஷயங்கள் நடத்த நினைப்பவர்கள். சரி அப்பா, நீண்ட நேரம் உன்னை காக்க வைத்து விட்டேனா? இவர்களை யார் என்று சொல்லி இருந்தால் என் குழந்தை அப்பொழுதே என் வார்த்தைகளை கேட்காமல் சென்றிருப்பாய் அல்லவா? எனக்கு உன்னோடு பேச வேண்டும் என்ற ஆசை. அது மட்டுமல்ல, என் குழந்தையின் மனதில் ஏதேனும் தேவையற்ற சிந்தனைகளோ எண்ணங்களோ இருந்திருந்தால் அந்த எண்ணங்களை போக்க வேண்டும் என்ற ஆசை. இப்படி உன்னை இந்த தீமைக்குள் இருந்து இருக்க விட விட்டுவிடக்கூடாது, இப்படியே உன்னை துன்பங்களுக்குள் இருக்க விட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் சாயப்பா உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை உனக்குள் ஏதாவது ஒரு எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகளும் இருந்திருந்தது என்றால் நிச்சயமாக இந்த நேரம் அது உன்னை விட்டு வெளியேறி இருக்கும். ஏனென்றால் நீ கேட்டுக்கொண்டிருப்பது இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் அல்லவா? இவர் என்னுடைய வார்த்தைகள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொன்றையும் உனக்கு என்னவென்று சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரமும் நான் இருக்கும் தருணமும் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லித்தர வேண்டிய நேரம். இனி உனக்கே உனக்கென்று அத்தனையும் உனக்கு சரியாக புரிய வைக்கக்கூடிய நேரம். சாயப்பாவினுடைய அன்பு உன் முன்னால் நின்று உன்னை ஆனந்தப்படுத்தவும் உன்னை சாந்தப்படுத்தவும் உன்னை ஆறுதல் படுத்தவும் நினைப்பதற்கு காரணம், நீ எப்பொழுதும் இந்த அப்பாவின் அன்பினால் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை அடைய துடிப்பதுதான். உன்னை சுற்றி வருகின்ற இந்த மூன்று பேரில் முதலாவது நபர் யார் தெரியுமா? அந்த வராகி அம்மா. இரண்டாவது கந்த பெருமான், மூன்றாவது விநாயக பெருமான். அதாவது இந்த மூன்று பேரும் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து உன்னை உயர்த்தப் போகின்றார்கள். அதனால் சாயப்பாவுடன் சேர்ந்து இந்த மூன்று பேரும் உன்னை வாழ்க்கையில் அடுத்தடுத்து உயர்த்தி நீ என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று கேட்டாயோ அது நிச்சயமாக உனக்கு நிறைவு நடைபெற இந்த மூன்று பேரும் உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகின்றார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.